Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான சிக்கன் பீஸா தான் செய்ய போகிறோம். என்ன கன நாளாச்சு செஞ்சு, ஆனால் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பீஸா செஞ்சு. இன்றைக்கு அவன்லையும் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுப்புலையும் செஞ்சு காட்ட போகிறோம். நீங்கள் அவன் இல்லாதாக்கள் இதில் செய்கிற மாதிரியும் காட்ட போகிறோம். ஏற்கனவே நான் காட்டியிருக்கேன் தம்பி, இன்றைக்கும் காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க சூப்பரான சிக்கன் பீஸா செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSE products வேணுமோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வாங்க சூப்பரான சுவையான சிக்கன் பீஸா செய்யலாம். வாங்க பாருங்க, மாவை குழச்சி வச்சிருக்கேன், நல்லா பொங்கி வருது. இது பொங்குறதுக்குள்ள வந்து பீஸாவோட சோஸ் ரெடி பண்ணிடலாம். நாங்கள் இங்கெல்லாம் சிக்கனை பாருங்க துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து இதை இன்றைக்கு நான் பொரிச்சு வைக்க போகிறது இல்லை. நார்மலாக நான் பீஸாவுக்கு வந்து சிக்கனை பொரிச்சு போட்டு தான் நான் போடுறேன். நான் இன்றைக்கு பொரிக்காமல் பாருங்கள் எப்படி செய்ய போகிறேன்டா. இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன், இதோட உப்பு சேர்க்குறேன், மஞ்சள் தூள், இதோட தேசி புளி. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம். பீஸாக்கு மா குழைக்க போகிறேன். இதில் மா எடுத்துருக்கிறேன், ஆல் பர்பஸ் ஃப்ளா. இது வந்து ஒரு 3/4 கிலோ மாதிரி எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக சீனி சேர்க்குறேன், ஒரு கரண்டி. இதோட கை பொறுக்கிற அளவுக்கு இளம் சுடு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இதோட வந்து ஈஸ்ட் சேர்க்க போகிறேன். இது வந்து 12 கிராம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி வரும். கலந்து விடுவோம். இப்போ இதை மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆக்டிவேட் ஆகி வரட்டுக்கு. இப்போ பாருங்கள், ஈஸ்ட் நல்லா பொங்கி வந்திருக்குது. இனிங்கால மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கால இந்த ஈஸ்ட்டு இதை சேர்ப்போம். நடுவில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பிறகு பார்த்து பார்த்து தண்ணியை விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மாவு குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டிய. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மாவு குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டிய.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலால் விட்டுட்டு நல்லா குழச்சி எடுப்போம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஒலிவ் ஆயில் இருந்தால் அது கூட சேர்க்கலாம். நாங்கள் தேங்காய் எண்ணெயை விட்டு குழச்சி எடுப்போம். அப்போ இந்த கைகளில் ஒட்டி இருக்கிற மா எல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும், இந்த கிண்ணங்களில் ஒட்டி இருக்கிறதெல்லாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. இனி மேலால் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பூசி விட்டுட்டு இனி இதை மூடி ஒரு ஒரு மணித்தியாலம் வைப்போம். நல்லா ஆக்டிவேட் ஆகி வர நல்லா ஊதி வரட்டுக்கும். இப்போ இதில் சட்டியை வச்சாச்சு. இது வந்து பீஸாட சோஸ் செய்கிறதுக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியை வச்சுருக்கிறேன். இதில் வந்து அடுப்பை போட்டுட்டு இந்த சிக்கன் நாங்கள் பிரட்டி வச்சுருக்க சிக்கனை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும். வாரேன். இப்போ இது இப்படியே அவியட்டுக்கும். இங்கெல்லாம் சட்டி சூடாட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடலை பருப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இதோட கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, உளுந்து அதையும் சேர்த்துட்டு வெள்ளைப்பூடை வந்து இது பொரிஞ்சிரும் டக்குன்னு. ஏன்டா எண்ணெய் சூடாக தானே இருக்குது, அதால் டக்குன்னு பொரிஞ்சிரும். பார்த்தீங்களா? இனி வந்து உள்ளி ஒரு 2 முழு உள்ளியை உரித்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே சேர்க்குறேன். ரெண்டாவது நான் அரைச்சி தானே எடுக்க போகிறேன், அதால் நான் முழுசாக சேர்க்குறேன். இது ஒரு கொஞ்சம் அப்படியே வதங்கட்டுக்கும், பொரியட்டுக்கும் உள்ளி. இனி இதோட சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்குது. இனி வந்து கொஞ்சமாக கட்டத்தூள், இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். கணக்கு சேர்க்கல, ஒரு கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் பட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். ஒரு 4-5 தக்காளி பழம். இதோட உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இனி கலந்து விடுவோம். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டுக்கும். இப்போ இறைச்சியை பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், சிக்கனில் தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வருது. இன்னும் நல்லா அப்படியே அவியட்டுக்கும். அவிஞ்சு தண்ணி விட்ட வத்தி வரட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக வதங்கணும். பார்த்தீங்களா? இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இது கொஞ்ச நேரம் ஆறட்டுக்கும். ஆறினோடனே மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். சூட்டோடு அரைக்கக்கூடாது. சூட்டோடு அரைச்சா சங்கம் பொறுப்பேக்காது, மூஞ்சி கிஞ்சியெல்லாம் பறந்துடும். இங்கே பாருங்க, இறைச்சி இன்னும் கொஞ்சம் அவியட்டுங்க. தண்ணி நிற்கிது, தண்ணி நல்லா வத்தட்டுக்கும். இப்போ பாருங்க, இறைச்சி எல்லாம் நல்லா அவிஞ்சு இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லாவே அவிஞ்சிட்டு இனி இது இப்படியே இருக்கட்டுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆறிட்டுது. இதை வந்து மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுப்போம். இதை மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்செடுக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இதில் சேர்ப்போம்.
இப்போ இங்கே அவனை ப்ரீ ஹீட் பண்ண போட்டாச்சு. அது ப்ரீ ஹீட் ஆகட்டுக்கும். அதுக்குள்ள இனி நாங்கள் பீஸாவை ரெடி பண்ணுவோம். இங்கே பாருங்கள், சீஸ் துருவி வச்சிருக்கு, குடமிளகா, கேப்சிகம், கறி மிளகா, வெங்காயம், இங்கே சோஸ் ரெடி. உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் கேரட் அப்படி கூட போடலாம். எங்களுக்கு இவ்வளோ காணும். இங்கே பாருங்க, மா இப்படி பொங்கி வந்திருக்குண்டு பார்த்தீங்களா? சூப்பராக பொங்கி வந்துருக்கு. இப்போ நாங்கள் பீஸாவை ரெடி பண்ணுவோம். இதில் வந்து ரெண்டு வைக்கலாம் பாருங்க. இந்த பெரிய ட்ரே தானே, நான் பீஸா ட்ரே ஒன்று ஒன்றா வச்செல்லாம் எடுக்க போகிறது இல்லை, ஒரு அடியாக வச்சு எடுத்துடலாம். அங்கால அடுப்புலையும் வைக்க போகிறேன். அடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த கிண்ணத்தை வந்து இப்படியே சூடாக்கி வச்சிருக்கிறேன். மூடி விடுவோம். இப்படியே மூடி வைப்போம். இதுக்கும் சூடாட்டுக்கும். இங்கால நாங்கள் குழச்சி வச்சுருக்கோமா, நல்லா பொங்கி வந்திருக்கு. இனி அதில் எங்களோட பீஸாவுக்கு தேவையான அளவு பிரித்து பிரித்து எடுக்க வேண்டியா நம்ம மாவை தூவி விட்டுட்டு இப்படியே தேய்ச்செடுப்போமா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாச்சு. இங்கால வந்து இப்படி எடுத்து விடுவோம். இங்கே இந்த மாதிரி இந்த சைட்லேயும் இப்படி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் இதில் வைப்பேன். இது பாருங்க, அடுப்பில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து முள்ளு கரண்டியால் இப்படி குத்தி விடுவோம். அதே மாதிரி இருக்கும், அதே மாதிரி இருக்கும். ஈஸியாக செய்யலாம். நாங்கள் கடையில் தான் பீஸா வாங்கி சாப்பிடணுமெண்டு இல்லை. நீனாச்சு
கொஞ்ச நாள் அலப்புற போ youtuber pizza.
பீஸாவில் அப்புறம் என்ன? ஓகே, அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சோஸ் அதை இதில் சேர்ப்போம். சேர்த்து இதுக்கு பதிலாக நீங்கள் கடையில் சோஸ் வாங்கி கூட செய்யலாமே, என்ன விற்கிது. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்க நண்பர்களே, செம்ம டேஸ்டியாக இருக்கும் தெரியுமா? அடி தூள் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வடிவாக இப்படி எல்லா இடமும் பூசி விடுவோம். இது வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு. இனி இதுக்கு மேலால் பாருங்க, சீஸ் சேர்ப்போம். துருவி வச்சுருக்க சீஸை. இது வந்து மசருலா சீஸ் என்ன, நல்ல வடிவாக இந்த சைட்டில் எல்லாம் அப்படி சேர்ப்போம். அதே மாதிரி இதுக்கு இப்போ போட்டாச்சு இந்த மாதிரி. இனி வந்து வெங்காயம் வைப்போம். வெங்காயத்தை இந்த மாதிரி வட்டம் வட்டமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதோட கறி மிளகாய், இதோட வந்து குடா மிளகா வெட்டி வச்சிருக்கிறேன், கேப்சிகம் அதையும் வைப்போம்.
இதே மாதிரி இதுக்கு வெங்காயம், கறி மிளகாய், அதுக்கு பிறகு கேப்சிகம், இனி சிக்கனை சேர்ப்போம். இதுக்கும் இனி மேலால் கொஞ்சமாக கட்டத்தூள், அதே மாதிரி இருக்குது. கொஞ்சமாக மிளகுத்தூள், இனி மேலால் கொஞ்சமாக சீஸ் போடுவோம். இனி பாருங்க, அவனில் வைக்க வேண்டியதான். அவனை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். வச்சுட்டு டெம்பரேச்சர் வந்து 180 வச்சுருக்கிறேன். டைம் வந்து ஒரு 25 நிமிஷம் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இங்கால இதையும் வைப்போம். அம்மா சுடுவது வாரேன்னா இங்கால பாருங்கள், இது நல்லா சூடாயிட்டு இப்படி சுடுவது சுடுவதடா சரியா பட்டாலும் வயத்தில் டொம்மண்டு போட்டாச்சு. இப்போ மூடி இதையும் பாருங்க, மீடியமாக தான் வச்சுருப்பேன். இதே மாதிரி நாங்கள் 20 நிமிஷத்தால் ரெண்டையும் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரியா? இப்போ பாருங்க, பார்த்தீங்களா கலர் மாறிக்கொண்டு வருதா? இனி என்ன செய்யணும், கொஞ்சமாக மேலால் திருப்பி சீஸ் போட்டோம்னா அந்த இழுபடுற மாதிரி வரும். கணக்க வேணாம், சீஸ் கணக்க சேர்க்கவே பயமாக இருக்குது காணும் என்ன. ஏன்னா இந்த கலர் இந்த வரையிலே தானே, அதால் கொஞ்சமாக இறக்குறதுக்கு கொஞ்சம் முதல் தான் நாங்கள் இந்த சீஸை தூவி விடணும். அப்போ தான் அந்த இழுபடுற மாதிரி வரும். அதே மாதிரி அடுப்பில் வச்சதையும் பார்ப்போம். இது இன்னொரு 5 நிமிஷம் பேக்கானா சரி. இதை பாருங்கள், அடுப்பில் வச்சதை பாருங்க எப்படி வந்துருக்கு சூப்பராக சரிங்களா? இதுக்கும் கொஞ்சமாக சீஸை தூவி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்தால் இறக்க வேண்டியதுதான். அவனில் அதில் பேக் பண்ண மாதிரியே இதுக்கும் வருது பாருங்க கலர் எல்லாமே. இப்போ இதுக்கும் ஒரு 5 நிமிஷத்தால் இறக்குவோம். பீஸாவை எடுப்போம். பாருங்க, கடைசியாக போட்ட சீஸ் எப்படி உருகி வந்திருக்கணும். முதல் போட்டதெல்லாம் அப்படியே அவிஞ்சிரும். இது இப்படி வெள்ளையாக இருக்குது, ஆனால் அவிஞ்சிட்டு பாருங்க பின்னாலங்க. இங்கே இதை பார்ப்போம்.
இது இன்னும் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? எம்மா என்ன சூடு பார்த்தீங்களா?
நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி வந்திருக்கு. அவனில் வச்சா எப்படி வருமோ அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ சுடுது. ஆறினொன்று
பீஸாட்டில் வந்து வார மாதிரியே வந்துருக்கு.
ஆறினொன்று உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன்னா. இப்போ மற்றதை வைப்போம். இதுக்கு இந்த தட்டை மேலே வச்சுட்டு தான் வைக்கணும். வேண்டாம், இந்த தட்டில் தான் வைக்கணும். இதில் என்ன இப்போ பாருங்க, சூப்பராக எங்களோட பீஸா ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இது வந்து அடுப்பில் வச்ச பீஸா. ஓகே நண்பர்களே, வாங்க இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணுவோம். ஜூட் இல்லை, அதால நானே வந்துட்டேன். என்ன வாங்க, அவர் வந்தோன்னா அதுக்கப்புறம் வந்தாருன்னா காட்டுறேன். சரியா? வாங்க, இந்த கத்தியாலாம் வெட்ட போகிறேன். ஜூட்டுன்னா நல்லா வடிவாண்டா.
பீஸாட்டில் வார மாதிரியே வந்துருக்கு.
நல்லா கணக்காக வந்திருக்கு பார்த்தியா? இப்படி விடுவேன்.
லார்ஜ் பீஸா அவி இது என்ன இது மீடியம்.
லார்ஜ் பீஸா இது, இது மீடியம் பீஸா பார்த்தீங்களா?
6 துண்டா வரும், 4 துண்டா வரும் பீஸாட்டில்.
பீஸா ஹட்டில் கூட வர்றது என்ன?
மீடியம்ல
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சும்மா அந்த மாதிரி அப்படி கணக்கான பார்த்தீங்களா? சீஸ் இழுபடுதுங்க. ஓய் வாரன். இங்கே பாருங்க நண்பர்களே, பார்த்தீங்களா எப்படி? அது வந்து பீஸாவை வந்து நாங்கள் இறக்கையும் ஒருக்கா போடணும். அப்போ தான் அது வந்து நல்லா உருகி வரும்.
இன்னும் கூட போட நல்லா இருக்கும்.
இங்கே இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி அவிஞ்சு வந்திருக்கு. நீங்கள்
இறைச்சியெல்லாம் குளுத்துறீங்க நீங்கள்.
எங்கே விழுந்துட்டு? இங்கே பாருங்க எப்படி அவிஞ்சு வந்திருக்குன்னு.
இந்த லேயராக இருக்கு அப்படி.
ம் ஆவலாக இருக்கவன் பசு சூப்பராக இருக்கு.
அவ கொத்துவ பீஸா கொடுத்த.
அவன் பிச்சு பிச்சு சாப்பிடுவான்.
இது பேக் பண்ண இதுல அவிச்சு பீஸா
இது வந்து அடுப்பில் வச்சது.
அடுப்புல.
இந்த கருப்பாக இருக்கிற பார்த்தீங்கன்னா சீஸ் ஊத்துன்னு இருக்கு அப்படியே உருகி. மேம்படி பார்ப்போம்மா, எடுத்து வச்சுட்டு என்ன பாருங்க, கடைசியாக போட்ட சீஸ் எப்படி இழுபடுது நீங்கள்?
அந்த அழுகு நாங்கள் கொஞ்சம் போட்டிருக்கோம் அந்த இறக்கியக்கு.
அதான் கேட்க கூட போட்டால் கூட இழுபடும்.
அதை விட கூட கடையில் கூட போடுவாங்க பீஸா கடையில்.
ஏன்னா ஓ கூட வேணாம், நான் சீஸுகள் கொஞ்சம் குறைச்சி தான் இப்போ கொடுக்குறது கேக்கு, அதால் நான் குறைச்சி தான் போட்டேன்.
ஓ, அப்படி போடைக்க தான் அந்த நல்லா இழுபடும்.
நல்லா இழுபடும். இப்போ இதை வெட்டுவோம். அந்த இப்படி பீஸா வெட்டுற கத்தி இருக்குடா பெருசு ஒன்று வாங்கணும் நாங்களும். என்ன
இது ஸ்மால்.
ஸ்மால் பாருங்க, அதே இதில் வந்திருக்கு அடுப்பில் வச்சது. ஒரு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
அவன் இல்லாட்டிக்கு நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு பார்க்கலாம். நீங்கள்
நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா? அதே சுவையில் அதே இதெல்லாம் வேறு ஒன்று கூட வித்தியாசப்படாது.
பாரம்பரிய முறையில்
பாரம்பரிய போடா பீஸாக்கும் பாரம்பரிய முறை. நான் பாருங்க நண்பர்களே, அட்டில் அதே சுவை அதே தரம்.
இல்ல, அந்த அட்டில வந்த மாதிரி சொன்னேன். அதே சுவை, அதே
அது என்ன அந்த பாலுக்கு என்ன?
இந்த பாலுக்கு
ம் ம் சாப்பிடு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே, வேற லெவல்.
சிலாக்கள் விநாயகரி எல்லாம் போட்டு செய்வாங்க பீஸா.
ஆ அதெல்லாம் போடக்கூடாது.
சிக்கன்ல வந்த நல்ல இதாகிறதுக்கு போடுவாங்க.
ஆ ஆ இந்த சைட்டெல்லாம் பாருங்க, கணக்காக வஞ்சிருக்கு. ஆகலும் முருகி சென்றாலும் சாப்பிட்டோன்னு நாசியெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும்.
வேற லெவலு சூப்பரா இருக்கு.
ம் செம்மையாக இருக்கு.
அந்த மாதிரி
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவருக்கு தான் பிடிக்கும் நல்லா. இவருக்கு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் இது. ம் செம்மையாக இருக்கும் நண்பர்களே.
சுடு
சிக்கன் எல்லாம் பாருங்க கொஞ்சம் அப்படி.
அவிச்சு போட்டது நல்லா இருக்கு கடிக்கு.
பொரிச்சிட்டு போகிறத விட அவிச்சிட்டு போகிற இன்னும் சூப்பராக இருக்கு. என்ன செம்மையாக இருக்குது. இது வந்து அவனில் வச்சது பாருங்க, இது வந்து அடுப்பில் வச்சது. ரெண்டுமே ஒரே தரத்துலான் இருக்குது, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. உங்கள்ட்ட அவன் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். பெருசாக செய்கிறேன்னா பெரிய ஒரு பாத்திரத்தை சூடாக்கிட்டு அதுக்கு வச்சு நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாமே அடுப்பில்.
இன்றைக்கு கூட நாசி சரி,
ஏன்
நீங்க சூடோட கடிச்சு கடிச்சு
சூடே இல்லை, இது கொஞ்சம் கணக்கு ஆறிட்டு. விறகு அடுப்பில் கூட நீங்கள் இதே மாதிரி செய்யலாம் நண்பர்களே. நல்லா தணலை கணக்காக வச்சு நீங்கள் பெரிய ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் வைக்கலாம். சூப்பராக பேக் பண்ணி எடுக்கலாம். அவன் இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பீஸாவை நீங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டு மகிழுங்கள். சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டேடா. யூட்ட காணையில் அதெல்லாம் நானே களத்தில் குதிச்சிட்டேன். நான் யூட்ட லேட்டா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு பீஸா. கடையில் வாங்குற நல்லா இருக்கா? அம்மா செஞ்ச இருக்கா?
நல்லா இருக்கு.
சொல்லு.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. அம்மா செய்யற கடையில் வாங்கினா
இது நல்லா இருக்கு.
பயப்பட செஞ்சு தருவேன் சொல்லுடா.
சொல்லணும்.
கடையில் செய்கிறது கூட சீஸ் போடுவீங்க நம்ம என்ன செம்ம.
ஓ, சோஸ் எல்லாம் போடுவாங்க.
சோஸ்லேயும் தொட்டு சாப்பிடலாமா? நாங்களே செய்த சோஸ் இருக்கே உள்ளுக்கு என்ன செம்மையாக இருக்குது.